ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் நக்கீரர் சுவாமிகள் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருமுருகாற்றுப்படையிலே நக்கீரர் சுவாமிகள் புலவனை ஆற்றுப்படுத்தும் வழியாக பழமுதிர்ச்சோலையிலே முருகப்பெருமானின் புகழ் நாமங்களை எடுத்து விவரித்து கூறிக்கொண்டிருக்கின்றார். மேலும் அவர் இங்கே தொடர்ந்து கூறுகின்றார், புலவனை நோக்கி முருகப்பெருமானின் பல்வேறு பெருமைகளை வேத மொழியாம் தமிழ் மொழியில் அதை எடுத்து விளம்புகின்றார். சூர்மருங்கருத்த மொயம்பின் மதவலி போர்மிகு பொருந குரிசில் எனப்பல யான்அறி அளவையின் ஏத்தியானது நின்னளந்தறிதல் மன்னுயிர் கருமையின் நின்னடி உள்ளி வந்ததன் நின்னோடு உரையினர் இல்லாம் புலமையோ என. சூர்மருங்கு அறுத்த மொயம்பின் மதவலி, முருகப்பெருமான் போர் தொழிலே மிகுகின்ற தன்மையை உடையவனாக இருக்கின்ற சூரபத்மாவின் குலத்தை இல்லை என்று ஆக்கினவன் முருகப்பெருமான். இதனால் சூர்மருங்கு அறுத்த மொயம்பின் மதவலி, மதவலி என்று பெயருடைய சிறந்த வீரனாக இருக்கின்றவன் முருகப்பெருமான் என்று கூறுகின்றார் இங்கே நக்கீரர் சுவாமிகள். அருணகிரிநாத சுவாமிகள் திருப்புகழில் கூறுவார், முருகப்பெருமான் விட்ட அந்த வேலாயுதம் இந்த சூரர் கூட்டங்கள் எல்லாம் மடியுமாறு விட்ட வேலாயுதம் வானவர்கள் இந்திராதி தேவர்கள் அவர்களுடைய சொந்த ஊரான தேவலோகத்துக்கு குடியேறும்படியாக செய்து சூர பத்மாவின் குலமே அழிவதாக அந்த வேலாயுதத்தை செலுத்தினான் முருகப்பெருமான். அன்று பூத பசாசிகள் பசிகெட இந்த முருகப்பெருமான் செலுத்திய அந்த வேலானது அந்த குலத்தையே நிர்மூலமாக்கியது. அதை கண்டு பார்வதி தேவியானவள், அவதாரமான துர்கா தேவியானவள் அந்த கொற்றவை, களத்தில் இருக்கும் கொற்றவை ஹரஹர சங்கரா என்று வாழ்த்தி முருகப்பெருமானை வாழ்த்தியதை திருப்புகழில் நினைவு கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். வந்த தானவர் சேனை கெடி புக இந்திரலோகம் விபூதர் குடி புக மண்டு பூத பசாசு பசி கெட மயிடாரி வன்கண் வீரி பிடாரி ஹர ஹர சங்கராயன மேரு கிரிதலை மண்டு தூளழ வேலை உருவிய வயலூரா. மதவலி என்ற பெயருடன் முருகப்பெருமான் வணங்குகின்றான். மேலும் கூறுகின்றார் நக்கீரர் சுவாமிகள், போர்மிகு பொருண. முருகப்பெருமான் போர்க்களத்தில் புகுந்து விட்டால் அவனுக்கு இணையாக வேறு யாரும் இல்லை. முருகனை எல்லோரும் உவமையாக கூறுவார்கள் என்றால் முருகனுக்கு ஈடு இணை வேறு யாரும் கிடையாது. முருகனின் அழகு, தெய்வத்தன்மை, இளமை, வீரம் ஆகியவற்றால் பிறருக்கு உவமையாகும் தன்மையுடையவன் முருகப்பெருமான். பொருண என்றால் உவமிக்கப்படுகின்றாய் என்று அர்த்தம் என்று சேக்கிழார் விளக்குகின்றார். கம்பநாட்டாழ்வார் கம்பராமாயணத்தில் அயோத்தி மாநகரின் சிறப்பை விவரித்துக் கொண்டு இருக்கின்றார். அங்கே அயோத்தி மாநகரில் கூட்டம் கூட்டமாக இளைஞர்களும் பெண்களும் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகின்றார்கள். ஒரு இடத்தில் பெண்கள் கூடி பந்து ஆட்டம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட கூட்டமாக இருக்கின்றது. மற்றொரு இடத்தில் ஆடவர்கள், இளைஞர்கள் அவர்கள் பலவிதமான கலைகளையும் வீரக்கலைகளையும் இயலிசை நாடகக் கலைகளையும் பயின்று வருகின்றார்கள். அப்படி அந்த ஆடவர்களை காணும் பொழுது முருகப்பெருமான் மயில் மேல் ஏறும் முருகப்பெருமானை ஒத்த இளமையும் அழகும் உடைய ஆடவர்கள் என்று கம்பநாட்டாழ்வார் வாக்கு கூறுகின்றார். அது மட்டுமல்ல, அங்கே பெண்கள் இருக்கும் இடம் சந்தன வனம் அல்ல, அது சண்பக வனம். பெண்களுக்கு இயற்கையாக செண்பக வாசம் இருக்கின்றது என்று கம்பநாட்டாழ்வார் வாக்கு. சந்தன வனத்தில் பந்தாடும் அந்த பெண்கள் அதை சண்பக வனமாக மாற்றிவிட்டார்கள். மயிலூர் கந்தனை ஒத்த இளைஞர்கள் கலை பயிலும் அந்த வனம் நந்தவனம். அது நந்தவனம் அல்ல, அது முல்லை வனம். இயற்கையாக முல்லை வாசம் உடையவர்கள் ஆடவர்கள் என்று இந்த முருகனுக்கு ஒப்பாக முருகனை உவமித்து இந்த ஆடவர்களின் அழகை முருகனோடு அழகோடு ஒப்பிட்டு கூறுகின்றார் கம்பநாட்டாழ்வார். பந்தினை இளையவர் பயில் இடம் மயில் ஊர் கந்தனை அணையவர் கலை தெறி கழகம் சந்தன வனமல செண்பகவனமாம் நந்தன வனமல நரைவிரி புறவம் என்று முருகனை எல்லாவற்றுக்கும் முருகனை உவமையாக கூறுவது தமிழ் பெரியோர்களின் வழக்கம். இவ்வாறு கம்பநாட்டாழ்வார் முருகனை புகழ பரவையார் சுந்தரமூர்த்தி நாயனாரை நோக்குகின்றார். முதலில் பார்க்கும்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனாரை கண்டு பரவையார் வியந்து, இதோ அங்கே தெரிவது சுந்தரமூர்த்தி நாயனார் அல்ல, முன்னே வந்ததிர் தோன்றும் முருகனோ என்று வியந்து ஓதுவதாக பாடுகின்றார் சேக்கிழார் பெருமான். இவ்வாறாக பலவிதமான பெயர்களால் நாமாவளிகளால் முருகனை துதிக்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். ஓர் மிகு பொருந குரிசில் எனப்பல யானறி அளவையின் ஏத்தியானது. போர்மிகு பொருண தலைவனே என்று பல பலவாக நான் அறிந்த அளவு முருகனை பற்றி போற்றி புகழ்ந்து பாடியுள்ளேன். 26 நாமங்களால் இதுவரை புகழ்ந்துள்ளார்கள் நக்கீரர் சுவாமிகள் முருகனை. சரவணத்தில் கார்த்திகை மாதர் அறுவர் பயந்த ஆறுமுகச் செல்வா, சிவகுமாரா, பார்வதி மகனே, பகவர் குற்றவனே, கொற்றவை குமாரா, காடுகால் குழந்தையே, தேவசேனாபதியே, கடம்பா, புலவா, போரில் ஒப்பற்றவனே, ஆற்றல் வீரனே, அந்தணர்க்கு செல்வமே, சான்றோர் புகழும் சொற்கூட்டமாய் உள்ளவனே, வள்ளி தெய்வயானையின் கணவனே, வீரரில் ஆண் சிங்கம் போன்றவனே, வேலேந்திய கைகளால் வெற்றி பெறும் வெற்றி செல்வா, கிரௌஞ்சம் அழித்தவா, குறிஞ்சி தெய்வமே, புலவரில் ஆண் சிங்கம் போன்றவனே, வீடு பேரளிக்கும் வேலவா, வீடு பேற்றை அழித்து அதனை நுகர்விக்க செய்யும் பெருமானே, பெரும்புகழ் உடையவனே, துன்புற்றோர்க்கு அருள் செய்யும் பொன்னணி சேயே, வீரம் நிறைந்த வெற்றி மார்பில் பரிசிலருக்கு ஈரம் தந்து தாங்கும் நெடுவேளே, தேவரும் மூவரும் முனிவரும் போற்றும் பெரும் புகழையுடைய இறைவனே, சூரன் குலத்தை வேரோடு சாய்த்த வலியவனே, போரில் ஒப்பற்ற தலைவனே என்று 26 திருநாமங்களால் முருகனை போற்றி புகழ்ந்து உள்ளார்கள் நக்கீரர் சுவாமிகள். இதை எல்லோரும் பாராயணம் பண்ணுவதாக அந்த அருமையாக அமைந்துள்ளது இந்த பழமுதிர்ச்சோலை Thirumurugatrupadai. இந்த பாடல் இவ்வளவு புகழ்ந்து மீண்டும் தன்னுடைய அடக்கத்தை கூறுகின்றார், அடக்கத்தோடு சொல்கின்றார் இங்கே நக்கீரர் சுவாமிகள். நின்னளந்தறிதல் மண் உயர் கருமையின் நின்னடி உள்ளி வந்ததன் நின்னோடு உரையுடர் இல்லாம் புலமையோ என நான் அறிந்தவாறு முருகனை ஏற்றி துதித்துள்ளேன். முருகனை பற்றி துதித்து உருகும் பொழுது அந்த இருமை விலகும், இருவினை அகலும் என்பது பெரியோர் வாக்கு. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வார். கந்தர் அனுபூதி. முருகனை பற்றி எத்தனையோ பாடலை பாடிய அருணகிரிநாத சுவாமிகள் இறுதியாக கந்தர் அனுபூதியில் மீண்டும் கூறுகின்றார், முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். திருப்புகழில் வேறு வேறு இடத்து கூறுவார், முருகப்பெருமானை போற்றி வணங்கி உருகும் அடியவர்கள் இருவினை, நல்வினை தீவினை மட்டுமல்ல நல்வினையும். ஏனென்றால் வினைகள் தீவினை நல்வினை இரண்டுமே கர்மாவை கொடுக்கக்கூடியது. அந்த இரு வினைகளும் அழிவதற்கு முருகனை உருகும் அடியவர்கள் முருகன் அவர்களுக்கு உதவி புரிய வருகின்றானாம். எப்படிப்பட்டவன் அவன்? இந்த உலகத்தை சுற்றி வரும் சூரியன் சந்திரன், அப்படி சுற்றி வரும் இந்த உலகம், அந்த உலகத்தை ஒரு நொடியில் வலம் வரும் பெருமாளே என்று இங்கே கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். உருகுமடியவர் இருவினை இருள் போரும் உதய தினகர இமகரன் வலம் வரும் உலக முழுதொரு நொடியில் வலம் வரு பெருமாளே.
இப்படியாக முருகப்பெருமானின் திருநாமங்களை கூறி, புலவா நீ முருகனின் நான் கூறிய திருநாமங்களை கூறி முருகனை போற்றி புகழ்ந்து வாழ்த்துவாயாக. அது மட்டுமல்ல, அதன் பின் உன்னுடைய வந்த காரியத்தை சொல்லி விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்திக் கொள்கின்றார் நக்கீரர் சுவாமிகள். நின்னளந்தறிதல் மண்ணுயிர் கருமையின் நின்னடி உள்ள வந்ததன. அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பது போல் முருகப்பெருமானின் பலவிதமாக போற்றி துதித்து, முருகா, இதற்கு மேல் என்னால் கூற இயலவில்லை, என்னால் கூற முடிந்தது இவ்வளவே, இன்னும் என்னால் சொல்ல இருக்கின்றது என்று எண்ணும் பொழுதே முருகப்பெருமான் ஓடி வந்து அருள் புரிவானாம். முருகனை மூன்று விதமான அன்பர்கள் போற்றி அருள் பெறுகின்றார்கள் என்று நாம் இங்கே கூறியதை பார்த்தோம். நசையுனர் என்று முந்தைய பாடலில் கூறினார். நசையுனர் என்றால் பற்றற்ற ஞானிகள், அவர்கள் முருகனை போற்றி அருள் பெற்றார்கள். அலர்ந்தோர், துன்பம் மிகுந்தவர்கள், அவர்களுக்கு எந்த விதமான உதவியும் இல்லாமல், உலகத்தில் எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் அங்கே வாடுபவர்கள். நசையினருக்கு ஆத்தும் இசை பேர் ஆளா அளந்தோர்க்கும் அளிக்கும் புலம்பூன் செய். அப்படிப்பட்ட துன்பமுற்றவர்களுக்கு முருகன் அங்க சர்வ ஆபரண பூஷிதனாக அவர்களை காப்பாற்றி ரட்சிக்கின்றான். அது மட்டுமல்ல, பரிசினர் தாங்கும் உருகெழு நெடுவேள், பரிசை வேண்டி இகவர சுகம் வேண்டி வரும் அன்பர்கள் அவர்களுடைய தாபத்தை போக்குவதற்கு நெடுவேளாக இருக்கின்றான் முருகப்பெருமான். இவ்வாறு மூன்று விதமான பக்தியை செலுத்துபவர்களுக்கும், பலன்களை எண்ணி பக்தியை செலுத்துபவர்களுக்கும் முருகப்பெருமான் அருள் புரிகின்றார் என்று நக்கீரர் சுவாமிகள் கூறுகின்றார். மீண்டும் நாம் இங்கே நக்கீரர் சுவாமிகள் Thirumurugatrupadaiயை தொடர்ந்து பழமுதிர்ச்சோலையில் விவரித்து முருகன் இருக்கும் பாங்கை விவரித்து இருக்கும் அந்த அழகை மீண்டும் நாம் கண்டு கேட்டு களிப்பதற்கு எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு அருள் புரியட்டும். ஹரஹர பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம், சிவ சிதம்பரம், வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.